சரி, ஸ்மார்ட்டா இருக்கீங்க, சோர்ஸ் ரோட்லாம் போட்டு. ஆனா உள்ள இருக்கிறது மறைக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் வெளியே எடுத்துடலாம் நினைக்கிறேன். ஆ, அப்பதான் பாக்குறீங்க எட்டா இருக்குது. ரைட், அப்ப தம்பிக்கு முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, விஷ் ஹாப்பி பர்த்டே. என்னடா எல்லாம் பறக்குது. சரி, ஓகே, பறக்கட்டும். சரி, தாடியும் வச்சு நெத்தி கோடுகள் சரி போயிட்டு வராதுன்னு. ரைட், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மேன். சரி, இதெல்லாம் வே- வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? சேர்த்து வைக்கிற நண்பர்கள் தான். அதை பார்த்தா தெரியுது, அப்படியே இருக்காங்க. நாங்க பயங்கரமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். சரி, அதை பார்க்கறது மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப என்னன்னு சொன்னால், இங்க எல்லா உறவுகளும் வந்துட்டு, உறவுகள், சொந்தங்கள், பந்தங்கள், நட்புகள்னு சொல்லி எல்லா முறைகள்ல ஒரு சில பேரால பெற முடியல. அதனால எங்களை அனுப்பிவிட்டாங்க, போங்க போய் எங்களை சார்பாக பரிசெல்லாம் கொடுங்க, கொடுத்து எங்களை சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லி வாங்கன்னு சொன்னாங்க. சரி, அதனால நாங்க வந்திருக்கோம். நாங்க T N D surprise delivery Yazhpanam. சரியா? ஆ, கொஞ்சம் கேஷில் கொஞ்சம் மேல எடுக்கணும். மேல எடுக்கணுமா? முடியா கொஞ்சம் மேல. ரைட் ரைட். சரி, தம்பிக்கு முதல்ல என்ன கொடுப்போம்? மிக்கி எதை கொடுப்போம்? ரைட், வாங்க, மங்களகரமா பிள்ளையார கொடுத்து ஆரம்பிப்போம். Right, super. இப்ப பிள்ளையார் தனியா வராம உனக்கு மொய் கொண்டு வந்திருக்காரு. என்ன கொண்டு வந்திருக்காரு? மொய்யை கொண்டு வந்திருக்காரு. சரியா? பிறந்த நாளுக்கு மஞ்சள் பேர் கொடுப்பாங்க இல்லையா? அதனால நான் மஞ்சள் தாளியை கொண்டு வந்திருக்கோம். சரி, அதுல ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. எனக்கு தெரியல, நீ பொடியோட வச்சுட்டாயா இல்லாட்டி பிறகு பிறகு பண் பண்ணுவியா, அது கூட இருப்போம். சரியா? ஆனா கொடுத்தவங்க தங்களை சார்பாக வாழ்த்து கொடுக்க சொன்னாங்க. இதுக்கு நீங்க உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொள்ளலாம். சரியா? உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொள்ளுங்க. சரியா? சூப்பர். ரைட், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கொடுங்க மிக்கி, அது வேணுங்க, வேண்டி பாருங்க. என்னது? அழகான மணிக்கூடு. நீங்க ஆல்ரெடி கருப்பு மணி கட்டிட்டீங்க. சரியா? வெள்ளை மடிவா இருக்கும். நீங்க பிறகு நாளைக்கு வேற உடுப்பு போடக்குள்ள அவுட்டோர் ஷூட் நடக்கும் இல்லையா, அந்த டைம்ல நீங்க போடலாம். சரி, சூப்பர். பிடிச்சிருக்கா மணிக்கூடு? ரைட், அடுத்ததையும் கொடுங்க மிக்கி. அடுத்ததையும் கொடுத்துருங்க. சரி, வேணுங்க. இது என்னவா இருக்கு தெரியல. சரி, சிரிச்சா வடிவா இருக்கடா. ரைட், அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. பையன் ஓடியா தான் சிரிச்சா என்ன ஓடியா இருக்கா?
ரைட், இப்போ வடிவான ஒரு ஒயிட் ஷீட் அது மாதிரி கிடக்கு. என்ன கொடுத்தவங்க தான் நான் கொடுத்தாங்க, நான் என்ன பண்ணிட்டேன், அவங்க தானே கொடுத்தாங்க. கொடுத்தவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க. சரியா? அது நான் எதுவுமே எடுக்கல, அதனால நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும். சரியா? அப்ப உங்களுக்கு பிடிச்சதை கொடுக்கல, உங்களுக்கு அதான் பிடிக்க மாட்டபடியா அதான் திருப்பி கொடுத்துருக்கான். சரியா? சூப்பரா.
தினேஷ் சேட்டை வேணாம், நான் போடுறேன்.
சரி, ஒரு நிமிஷமா ரைட் போட்டுமா?
தினேஷ் சேட்டை வேணாம், நான் போடுறேன்.
அதுக்கு என்ன படிப்போம்,
தெரியடா
அப்ப நீங்க எல்லாம் பாத்துருக்கீங்க. சரி, அடுத்த லாஸ்ட் ஒரு பிரேம் இடாமி. நான் ரொம்ப மெனக்கெடுத்து என்ன நிறைய வேலை இருக்கு. சரியா? அரை மணிக்கு வந்து எல்லாம் அரை வாரமா வலிக்கிட்டு சரி நிறைய பொடிகள் இருப்பாங்க, போட்டோ எடுக்கணும், ஆடணும், பாடணும், அதான பர்த்டே ஃபங்க்ஷன். அப்போ அதில் நீ போட்டோ நீங்க அங்கே ஆட்டம் நடக்க போதும். அப்போ நான் டைம் எனக்கு விரும்பல. யார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் கொடுத்துட்டு போயிடுவேன் பிரேமிங். ஆ மச்சான், யார் மச்சான்? யார் மச்சான்? யார் மச்சான்? எங்க இருக்காங்க? சுசில சொன்னாங்களா தாரன்னு சொல்லி? சொன்னாங்களா தாரன்னு சொல்லி? இப்ப சடாரன்னு சொல்றீங்க, தெரியுமா? இல்ல அதான் எப்படி தெரியும் கேக்குறேன். சும்மா சொல்றீங்க, அவங்களாதான் இருக்க முடியும், வேற யாரும் வாய்ப்பு இல்லையா? அதான் என்ன எனக்கு சப்போர்ட் பண்றாங்க. வாங்கடா வாங்கடா டேய் போட்டா வாங்கடா. இல்ல பொடியல் மேல அப்படித்தான். சரியா? தெரிஞ்சே எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா சப்போர்ட் சொல்லுவாங்க, நம்பணும் தான் விளையாட்டு சீக்கிரம். சரி விடுங்கடா, அதை எடுத்து கொடுக்குது. இவங்களை எல்லாம் குழப்பிடிச்சு வேலை இல்லை, அவன் தெளிவா இருக்கான், அதை எடுத்து எடுத்து கொடுக்கும். சரி குழப்பி என்ன மிக்கியோட ஆடணுமா? எல்லாரும் ஆடணும். ஆட மாட்டியாடா?
அடிய பார்த்ததில்லை, நின்று பாருங்க மாப்பிள.
இங்க ஒரு இங்க ஒரு பர்த்டே படிக்கிறான். டேய் தம்பி குட்டி, தம்பி குட்டி, தம்பி குட்டி, நீங்க என்ன பர்த்டே மாதிரி இருக்கீங்க?
எல்லாம் காட்டலாம் நம்ம.
யார் நீங்க?
மச்சான் இருபத்தி நாலு மச்சான் மாமி சரி ஆட எவ்வளவு நேரம்
எங்க பாப்போம்
காட்டுவோய்
தேடுறான் யாருன்னு சொல்லி. சரியில்லை, நான் குழப்பேன், அவ்வளவுதான் குழப்புவேன். கொஞ்சம் காட்டுங்களுக்கு பிரேம் இருக்கா? ரைட். அப்போ வடிவான போட்டோக்கெல்லாம் போட்டு நிறைய போட்டோ போட்ட மாதிரி ஹாப்பி பர்த்டே பிசினஸ் போட்டு உங்களுடைய மச்சான் மச்சான் என்ன இப்போ சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்த்து சொல்லி சரி நாங்கள் சார்பாக பரிசு அனுப்பிக்கிறோம். ஹாப்பியா?
தேவையில்ல வேலை
ஏண்டா
என்ன
ஏண்டா? சரி சூப்பர் இல்ல, பிடிச்சிருக்கா? ரைட். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால்
வளையல் வருது.
இந்தா எப்படி இந்த கூட. சரி, அதே மாதிரி ரதீஷ் சுபாசினி, சரியா, கனடால இருந்து உங்களுக்கு ஒரு தொகை கொடுத்துருக்கணும் மொய்.
கண்ணே கவிதா
சரியாடா? சரி, பொக்கெட் வச்சிரு.
லக்கடா அது
ரைட்.
உசுறு தாரா.
புறா இந்த வாங்கி அப்படி புறா வா. அதே மாதிரி கனடால இருந்து தரிசியா கொடுத்து விட்டுருக்கா. சரியாடா? சேருது சேருதுன்னு. சரி, ஹாப்பியா?
செக்கோடா.
சரி, அப்ப என்ன சொல்ல போறீங்க மச்சான் மச்சான் எல்லாருக்கும்? ஆ நன்றி. சரி, எப்பயும் மனமோடு இருக்கும். நல்ல உறவு கிடைச்சிருக்கு, நல்ல உறவுகள் கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில எப்பயும் நிலைக்கட்டும், நிறைய நண்பர்கள் இன்னும் சேரட்டும். வாழ்த்துறோம். சரியா? மகிழ்ச்சி தானே? மகிழ்ச்சி தானே? ரைட். எங்களோட சார்பாக ஒருக்கா ஹாப்பி பர்த்டே பாடி போயிடும். ஒருக்கா பாடுவோம் happy birthday.
அவன் தாண்டா பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
Okay, three two one start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Vidushan, happy birthday to you.
அண்ணி
கையா தட்டுக்கொண்டா. Right, super.
அதெல்லாம்.